அவைக்கு தலைமை தாங்குகின்ற தலைவர் அவர்களே, மின்சார சபை சட்டமூலம் தொடர்பாக இங்கே விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த சட்டமூலமானது மிக நீண்ட காலத்திற்கு இலங்கையில் வாழுகின்ற, இலங்கையில் உள்ள ரெண்டு தேசத்து மக்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு சட்டமூலம். தமிழ் தேசம், சிங்கள தேசம் இரண்டு தேசங்களினது மக்களினதும் மீதும் பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சட்டமூலமாக இருக்கின்றது. அவ்வாறான ஒரு சட்டமூலத்தை கொண்டு வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு அங்கீகாரம் இந்த அரசாங்கத்திற்கு இருக்கிறதா என்கின்ற ஒரு பாரிய கேள்வி இருக்கின்றது. கடந்த 2002ஆம் ஆண்டிலே மக்களாணை பெற்றிருந்த கோட்டாபய ராஜபக்சவும் அவருடைய தலைமையிலான அரசாங்கமும் மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டு மக்கள் வழங்கிய ஆணையை வாபஸ் பெற்றிருக்கின்ற ஒரு நிலைமையிலே இடைக்காலத்திற்காக பொறுப்பேற்றிருக்கின்ற மக்கள் ஆணை இல்லாத முற்று முழுதாக 100க்கு 99 வீதமான மக்களால் நிராகரிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இந்த பதவியை ஏற்றுக்கொண்டு மக்களால் விரட்டப்பட்ட நாடாளுமன்றம், மக்களாணை மீளப்பெறப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஒரு அரசாங்கம் இந்த சட்டமூலத்தை கொண்டு வருவது என்பது மிக நீண்ட காலத்திற்கு இந்த தீவினுடைய ரெண்டு தேசங்களையும் பாதிக்கக்கூடிய ஒரு விடயம். அத்தோடு வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே இந்த காற்றாலை மின் உற்பத்திகள் மேற்கொள்ளப்படுகின்றது. அது தொடர்பாக எங்களுடைய தேசத்தில் உள்ள எங்களுடைய அரசியல் தரப்புகளோடு எந்த விதமான உரையாடல்களும் மேற்கொள்ளப்படவில்லை. எதேச்சாதிகாரமாக எங்களுடைய தேசத்திலே இந்த காற்றாலைகள் நிறுவ தொடர்பான முடிவுகள் எடுக்கப்படுகின்றது. குறிப்பாக மன்னார் மாவட்டத்திலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகள் மற்றும் தனங்களப்பு பகுதியிலே நிறுவப்பட்டிருக்கின்ற காற்றாலைகளால் மீன் உற்பத்தி பாதிக்கப்படுகின்ற அதே நேரத்திலே மக்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த செயல்பாடுகளை நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய தேசம் சார்ந்து எடுக்கப்படுகின்ற முடிவுகள் எங்களோடு பேசப்பட்டுத்தான் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் அந்த அடிப்படையில் எந்த செயல்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. அந்த அடிப்படையிலே இந்த சட்டமூலத்திற்கு எங்களுடைய ஆதரவை வழங்க முடியாது என்பதனை இந்த இடத்திலே பதிவு செய்து கொண்டு நான் வேறு விடயங்களுக்குள் செல்கின்றேன். யாழ்ப்பாணத்திலே தொடர்ச்சியாக அல்லது வடகிழக்கிலே போலீசாருடைய அராஜகங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்ற நேரத்திலே கடந்த 19/11/2023 அன்று ஒரு இளைஞர் ஸ்ரீலங்கா வட்டுக்கோட்டை போலீசாருடைய கஸ்டடியில் இருந்த பொழுது கடுமையாக சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலைமையிலே படுகொலை செய்யப்பட்டிருந்தார், உயிரிழந்திருந்தார். அவருடைய கொலை தொடர்பாக 4 போலீசார் கைது செய்யப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட அந்த சித்திரவதைகள் நடைபெற்ற 4 நாளும் அந்த வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்திலே பொறுப்பதிகாரியாக இருந்த OICக்கு மீது இதுவரைக்கும் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கவில்லை. இது தொடர்பாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் உரிய கவனம் செலுத்தாமல் இருப்பது ஏன் என்கின்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியிலே எழுந்திருக்கின்றது. ஆகவே இது தொடர்பாக உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும்.
நேற்று முன்தினம் பொன்னாலை பகுதியிலே கிருஷ்ணவேணி என்கின்ற ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு பெண் தன்னுடைய வளவிலே ஒரு குழாய் கிணறு ஒன்றை அமைத்துக் கொண்டிருந்த பொழுது அங்கு சென்ற வட்டுக்கோட்டை போலீஸ் நிலைய போலீசார் அந்த அனுமதி பெறப்படவில்லை என்பதனை காரணம் காட்டி அவரிடமிருந்து 8,000 ரூபாய் கப்பத்தை பெற்றுக் கொண்டு சென்றிருக்கின்றார்கள். அந்த தாய்க்கு உடைய மகன் இப்பொழுது காப்போத்தா உயர்தரம் படித்துக் கொண்டிருக்கின்றார். அவர் தன்னுடைய பாடசாலை கல்வி நேரம் போக மிகுதி நேரத்திலே கூலி வேலை செய்து அதிலே சேமித்த பணத்திலே தான் இந்த குழாய் கிணறு அமைக்கின்ற பணி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த பணத்திலே தான் 8,000 ரூபாய் பிடுங்கி சென்றிருக்கிறார்கள் வட்டுக்கோட்டை போலீசார். அந்த போலீசாருடைய பெயர் சுமணஸ்ரீ, குமார மற்றும் கசுன் என்ற 3 போலீஸ் உத்தியோகத்தர்கள் இந்த கப்பத்தை பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அடுத்ததாக ஆனைக்கோட்டை ஆறுகால் மடம் பகுதியைச் சேர்ந்த கந்தசாமி சேகரன் என்கின்ற மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு நபர் கடந்த 14/11/2023 ஆண்டு காரைநகர் பகுதியிலே ஒரு கிராம சேவையாளர் அலுவலகம் ஒன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையிலே நிற்கிறார் என்ற தகவல் கிராம சேவையாளரால் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தெரியப்படுத்தப்பட்டு போலீசாரால் அவர் கைது செய்யப்பட்டு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். அதற்கு பிற்பாடு 18ஆம் திகதி 11ஆம் மாதம் 2023 அன்று பொன்னாலை சந்திக்கு அருகிலே ஒரு பற்றைக்குள்ளிருந்து சிதைந்த நிலையில் அவருடைய சடலம் மீட்கப்பட்டது. அந்த செய்தியை சேகரிப்பதற்கு சென்ற ஊடகவியலாளர் புவனேஸ்வரன் Gajinthan என்ற ஊடகவியலாளர் போலீசாரால் அச்சுறுத்தப்பட்டிருக்கின்றார்.
Honorable Member, you have 2 more minutes.
அந்த கொலை தொடர்பாக இன்று வரை எவரும் கைது செய்யப்படவில்லை. இது போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட படுகொலை, வட்டுக்கோட்டை போலீசாரால். அதே போன்று காங்கேசன்துறை விசேட போலீஸ் பிரிவைச் சேர்ந்த ஒரு போலீஸ் உத்தியோகத்தர், அவருடைய போலீஸ் இலக்கம் 90829. இந்த நபர் கடந்த சில 21ஆம் தேதி மே மாதம் 21ஆம் தேதி வாளால் பொதுமகன் ஒருவரை வெட்டியிருக்கிறார். அவர் அந்த சம்பவம் தொடர்பாக இன்று வரை அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. துரதிருஷ்டவசமாக கடந்த 30ஆம் தேதி யாழ்ப்பாணம் ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே ASP யாழ்ப்பாணத்திற்கு பொறுப்பான உதவி போலீஸ் அத்தியட்சர் கூறுகிறார், அந்த அங்கே ஒரு அவர் ஒரு தற்காப்பு நடவடிக்கையாக தடுக்க முற்பட்ட போது, அவர் மீது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலை தடுக்க முற்பட்ட போதுதான் அந்த தவறுதலாக அந்த வாள்வெட்டு நடைபெற்றது என்று சொல்லி. ஆனால் அது அப்பட்டமான பொய். என்னிடம் ஆவணங்கள் இருக்கிறது, அந்த ஆவணங்களை நான் இங்கே சமர்ப்பிக்கின்றேன். இந்த படங்களை அங்கே சமர்ப்பிக்கின்றேன் சபையினுடைய நடவடிக்கைகளுக்காக. இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அத்தோடு கடந்த 4ஆம் தேதி பாதுகாப்பு அமைச்சு செயலாளரினாலே ஒரு வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கிறது. புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் வேறு சில அமைப்புகளது, நான் முடிக்கிறேன், அமைப்புகளது சொத்துக்கள் முடக்கப்படுவதாகவும் அந்த வர்த்தமானி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த விடுதலை புலிகளதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தினதும் சொத்துக்கள் முடக்கப்படுவதாக வெளியிடப்பட்ட வர்த்தமானி மீளப்பெறப்பட வேண்டும். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். புலிகள் மீதும் தமிழர் புனர்வாழ்வு கழகத்தின் மீதான தடைகள் நீக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்துகிறோம். அத்தோடு ஒரு நிமிடம் கொடுங்கள். அத்தோடு பல்கலைக்கழக ஊழியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள். இங்கே ராஜாங்க அமைச்சர், கல்வி உயர்கல்வி ராஜாங்க அமைச்சர் சொன்னார், தாங்கள் அதை தீர்ப்பதற்கு பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லி. ஆனால் அந்த ஊழியர்களோடு பேசப்பட்ட விடயங்கள் தொடர்பாக எழுத்து மூல உத்தரவாதம் இல்லாதால் தொடர்ந்து போராட்டம் நடைபெறுகிறது.
Your time is over.
அதனால் மாணவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள்.
Please wind up.
அதனால் தயவு செய்து அவர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.
Thank you. ගරු මහින්දානන්ද අලුත්ගමගේ මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට මිනිත්තු 11ක් කාලයක් තියෙනවා.
කුලසනේ සභාපතිතුමනි.
இந்த எங்களுடைய மன்னார் மாவட்டத்தை பொறுத்தமட்டிலே பறவைகள் சரணாலயம் என்பது மன்னார் நகரப்புறங்களிலே இருக்கிறது. ஒரு கட்டடம் கட்ட முடியாத சூழல். இப்படி அந்த மன்னார் நகரத்தை டெவலப் பண்ண முடியாத ஒரு நிலை காணப்படுகின்ற நிலையிலே இரண்டு விடயங்களை நாங்கள் இங்கு எடுத்துக் கூறலாம் என்று நினைக்கின்றேன். விடத்தல் தீவு கரையோர கடல் பகுதியிலே பல ஏக்கர் காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது உண்மையிலேயே மீன் உற்பத்தி செய்யப்படுகிற இடங்களாக நாங்கள் பார்க்கின்றோம். கடல் அரிப்பை நிறுத்துகின்ற இடங்களாக அந்த இடங்கள் இருக்கிறது. ஆகவே அதை ஒரு பண்ணைகளுக்கு கொடுத்தால் உண்மையிலே அந்த கடல் அரிப்பு என்பது நிச்சயமாக வரும். மற்றது அது அந்த அந்த பண்ணைகளுக்குள்ளே இருக்கின்ற கழிவுகள் அந்த கடலுக்குள் செல்லுகின்ற போது அந்த கடல்லையும் மாசுபடுகின்ற சூழல் ஏற்படும். ஆனால் நான் கேட்கிறேன் எங்களுடைய அமைச்சரிடம், அதாவது இந்த வைல்ட் லைஃப் சம்பந்தமான அமைச்சரிடம் நான் கேட்கின்றேன், ஏன் நீங்கள் அந்த பகுதிகளை விடுவதை விட எங்களுடைய நகரப் பகுதிகளிலே மன்னார் நகர பிரதேசத்தை நீங்கள் இந்த திணைக்களத்தில் இருந்து விடுவிப்பது நன்றாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். அந்த வகையிலே இதை உடனடியாக செய்ய வேண்டும். ஒரு கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய வங்காலையிலே நான் போய் நேரே பார்த்தேன். கடல் அரிப்பு என்பது மிக மோசமாக அந்த வீடுகளுக்குள்ளேயே அந்த கடல் அரிப்பு போகின்ற வாய்ப்பு இருக்கிறது. நான் ஜனாதிபதியிடமும் இது சம்பந்தமாக முறையிட்டேன். இந்த கடல் அரிப்பை தடுப்பதற்கு அணை போட வேண்டும், அதற்கான முஸ்தீப்பை அதற்கான உடனடியாக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டிருந்தேன். ஆகவே இந்த கடல் அரிப்பு என்பது மன்னார் பகுதிகளிலே கூடுதலாக இருக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே இந்த வங்காலையும் கவனத்தில் எடுத்து, இல்லை என்றால் அந்த கிராமமே அழிகின்ற நிலையாக இப்பொழுது காணப்படுகின்ற சூழல் இருக்கிறது. ஆகவே இந்த கடல் அரிப்புகளை தவிர்க்கின்ற வகையிலே உங்களுடைய நிலங்களை விடுவித்து எங்களுடைய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த விடயங்களை கையிலே நீங்கள் எடுத்து விடுதலை செய்யாமல் மக்கள் பயன்படுத்தக்கூடிய நிலங்களை பிரதேசங்களை விடுவிக்க வேண்டும் என்று சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதனால் தான் மக்கள் பெரியோரு துன்பத்திலே அந்த நிலம் சம்பந்தமான பல விடயங்களை எங்களுடைய மக்கள் சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் உடனடியான இந்த விடயங்களை கவனத்தில் எடுத்து அண்மையிலே ஜனாதிபதி அவர்கள் பல உறுதிக்காணிகளை கொடுக்கின்ற நிகழ்விலே நாங்கள் கலந்து கொண்டோம். இன்னும் பல பேர் அந்த உறுதிக்காணிகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஆகவே அதை வெகு விரைவிலே கொடுக்க வேண்டும் என்று இச்சந்தர்ப்பத்திலே நான்
Honorable member, you have 2 more minutes.
கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது அமைச்சரிடம் ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், எங்களுடைய மன்னார் பிரதேசத்திலே இந்த காற்றாலை என்பது ஒரு பாரிய பிரச்சனையாக இருக்கிறது. நீங்கள் ஒரு விடயத்தை நாங்களும் உங்களுக்கு அது சம்பந்தமான செயல்பாடுகளை செய்து தரலாம். மக்கள் மத்தியிலே ஒரு விளக்கத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும். மக்கள் மத்தியிலே மக்களுடைய அபிப்பிராயத்தை பெற்றுத்தான் இந்த விடயங்களை கையாள வேண்டும். ஆகவே மக்கள் அங்கு ஒரு அபாயகரமான சூழலிலே இருப்பதாக உணர்ந்து கொண்டிருக்கிறார். மன்னாரை பொறுத்தமட்டிலே கடல் எல்லை சமனான ஒரு சூழலிலே தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அந்த சூழலிலே அண்மை ஆரம்பத்திலே செய்யப்பட்ட அந்த காற்றலை மின்சாரம் என்பது சரியாக பிளான் பண்ணி செய்யாத அந்த சூழலிலே தண்ணி மழை பெய்கின்ற போது கிராமமே மன்னார் நகரமே மூழ்கின்ற ஒரு செயல்பாடு இருக்கிறது. ஆகவே நீங்கள் பேசுகின்ற போது தனியாக அந்த கொம்பனிகளோடு பேசுவது என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கே இருக்க மக்களோடு மக்கள் பிரதிகளோடு பேசுகின்ற ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணால்தான் அந்த விடயங்களை துரிதமாக எந்த ஒரு தவறும் இல்லாமல் செய்ய முடியும். இந்த மின்சார விடயத்திலே பல குளறுபடிகள் பல பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை இன்றைக்கு நீங்கள் சமாளித்து கொண்டு வர விடயத்தை நான் பாராட்டுகிறேன். இருந்தாலும் இந்த கிராமப்புறங்களிலே இருக்கிற எங்களுடைய மக்கள் அந்த தொலைபேசி இல்லாத பாவனைக்கு இல்லாத மக்கள் இருக்கிறார். அவர்களிடம் பில் அந்த ஒரு பில்லை பரிசோதித்து அதை பேப்பர் அளவிலே விடுகின்ற நிலை இல்லாதால் பல பேர் மின்சாரம் துண்டிக்கப்படுகின்ற ஒரு அபாய நிலைக்கு வருகிறார். மின்சாரத்தை கட்டவில்லை என்றால் வட்டி போகின்ற ஒரு நிலை காணப்படுகிறது.
Honorable member, your time is over. Please wind up.
1 minute ma'am. அந்த வகையிலே நீங்கள் இந்த இரண்டு விடயங்களையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இன்னொரு விடயத்தை நான் மலையகம் சம்பந்தமான விடயத்தை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். மலையக பகுதிகளில் அந்நியர் ஆட்சி காலத்தில் மின் உற்பத்தி முறையான டே பெயின் சிஸ்டம் என்று நடைமுறையில் இருந்தால் தேயிலை தொழிற்சாலைகளுக்கு சிறந்த லாபத்தை கொண்டு வரும் ஒரு முறையாகும்.
கெல்சின் மகா ஏலியா தோட்டம், கொட்டக்கல, தலவாக்கல போன்ற தேயிலை தோட்டங்களில் இந்த உபகரணங்கள் உள்ளதால் இதை சீர்திருத்தம் செய்து நடைமுறைக்கு கொண்டு வருகின்ற பட்சத்திலே சிறந்த மின்பட்டியல் சிக்கனமாக தோட்ட தொழிலாளருக்கு கிடைக்கின்ற வாய்ப்பு ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதிலே நீங்கள் கவனத்தை எடுக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி.